ஈவன் அண்ணாமலை படத்திலேயே ஜெயலலிதா மனசுல வச்சு தான் டயலாக் விடுவார். இந்த மினு சக்கரவர்த்தியை பார்த்து எம்ஜிஆர் காமராஜர் மாதிரி புனிதமானவங்க இருந்த அரசியலை ஏயா நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்குவார். எல்லாம் இப்ப நமக்கு எதுக்கு காலத்தின் கையில், கடைசி வரை அப்படிதான் டயலாக் சொன்னார். காலத்தின் கையில் அது இருக்குன்னாரு. உடனே மீனா சொல்லும், என்னமோ திட்டம் இருக்கு அப்படிங்க. உடனே அந்த அம்மா வந்து கேட்கும், சரத்பாபுமா எங்க முத்துங்க? அம்மா அவன் அனாதை பையம்மா, நம்ம அம்மாவுக்கு ஐயாவுக்கே துரோகம் செஞ்சுட்டானோ. என்னடா சொன்னீங்க, இந்த மண்ணை ஆள வேண்டியதே அவன் தாண்டாங்க அந்த அம்மா. படத்துல தேட்டரே கத்துவாயே. இந்த நேரத்தில் ரஜினி திமுக ஆதரவு கொடுத்தது ஒரு பலம். அப்போல்லாம் அந்த பாட்டை போட்டு தானே பிரச்சாரம் செஞ்சாங்க. மூப்பனார் சின்ன சைக்கிள் ரெக்க கட்டி பறக்குது அடி அப்படி சைக்கிள் சின்னத்துக்கு. அந்த சீசன்ல பாபா படம் ரிலீஸ் ஆகிறப்ப திண்டிவனம் தைலாபுரத்தில் ஏதோ ஒரு தேட்டரில் அப்போ வந்து ரீல் பெட்டி தானே வாங்கி கிரிக்கெட் விளாண்டாங்க, அடிச்சு உருட்டி விட்டாங்களாம். இறைவா நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்று, எதிரிகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏன்னா இவருடைய நண்பர் கலைஞர், அந்த கலைஞர்கிட்ட எதிரியான ராமதாஸ் அடைக்கலம் புகுந்துட்டாராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல டயலாக் பேசியிருப்பாரு. கலைஞர் பதில் கொடுத்தார், ராமதாஸ் எதிரியும் இல்லை, யார் யாருக்கும் அடைக்கலம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரிலாம் ஏதோ ஒன்று சொன்னார். மாணிக் நை மாணிக் பாஷா அப்படின்னு சொல்லுவார். உடனே எல்லாரும் பாஷா பாஷான்னு கத்துவாங்க. நான் மாணிக்கம் இல்லை பாட்ஷா, நான் ஒரு இந்து இல்லை நான் ஒரு முஸ்லீம்னு சொல்லும் போது தான் தமிழ்நாட்டில் இந்துவே கைத்தட்டுவான்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் ஜீவா டுடே ஜீவசகாப்தன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
பாமகவிற்கும் ரஜினிக்குமான சண்டை அதை ஏன்?
அது வந்து எப்படின்னா, இந்த புனித் ராஜ்குமார் நினைக்கிறேன், இப்போ இறந்து போனார்ல, அவர் தான், அவரா அவங்க அண்ணனான்னு தெரியல. இவர் ராஜ்குமார் ரொம்ப பிடிக்கும் இவருக்கு, ரஜினிகாந்துக்கு ரொம்ப நெருக்கம். அவருடைய ஏதோ ஒரு முதல் பட தொடக்க விழாவில் வந்து வீரப்பனை சம்ஹாரம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டோனில் அவர் பேசிட்டார், அகெயின்ஸ்ட் வீரப்பன். அந்த இதில் பாமக வந்து வீரப்பனுக்கு எதிராக பேசினவுடனே கொஞ்சம் அதில் அதான் விதை ரஜினிக்கு. அப்புறம் பாமக எப்பவுமே சினிமா நடிகர்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கும், நாட்டை கெடுக்கிறாங்க, குடிக்கிறாங்க, சிகரெட் புகைப்பிடிக்கிற காட்சியில் வைப்பீங்கிறது பாமகவினுடைய எப்பயும் கொள்கை. ரஜினியை அதை எப்பயுமே ஸ்டைலாகவே செய்வார், பண்ணுவார். அந்த சீசனில் பாபா படம் ரிலீஸ் ஆகிறப்ப திண்டிவனம் தைலாபுரத்தில் ஏதோ ஒரு தேட்டரில் அப்போ வந்து ரீல் பெட்டி தானே வாங்கி கிரிக்கெட் விளாண்டாங்க, அடித்து உருட்டி விட்டாங்களாம். பயங்கரமான பிரச்சனையாச்சு வட தமிழகத்தில். அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அப்புறம் அந்த படத்தில் சிகரெட் குடிக்கிற காட்சிகள்லாம் வந்தோடனே அதையும் சேர்த்து இவங்க படப்பட்டிலாம் தூக்கிட்டு ஓடினாங்க, அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அந்த தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து திமுக ராமதாஸ் கூட்டணி, அப்போ தான் ரஜினியோட ஜக்குபாய் படம் ரிலீஸ். அப்போ வந்து ரஜினி ஒரு கெட்டப்பு, ஒசமா பின்லாடன் மாதிரி இப்படி முக்காடு போட்டு இப்படி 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 போட்டு உட்காந்த மாதிரி ஸ்டில்லு. கடைசியில் சரத்குமார் படமாக வந்துச்சு. அது வந்த கே எஸ் ரவிக்குமார் ரஜினி வச்சு எடுக்கிற படம் தான், இப்படி துப்பாக்கிலாம் வச்சிருக்கிற மாதிரி. இறைவா நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்று, எதிரிகளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இவருடைய நண்பர் கலைஞர், அந்த கலைஞர்கிட்ட எதிரியான ராமதாஸ் அடைக்கலம் புகுந்துட்டாராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல டயலாக் பேசியிருப்பாரு. கலைஞர் பதில் கொடுத்தார், ராமதாஸ் எதிரியும் இல்லை, யார் யாருக்கும் அடைக்கலம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரிலாம் ஏதோ ஒன்று சொன்னார். ஆனால் அந்த தேர்தலில் திமுக பாமக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி, 40க்கு 40 ஜெயிச்சிச்சு. அதுக்கப்புறம் ரஜினி பெருசாக அரசியல் பேசல, அந்த அரசியல் கட்சி இது கூட வர்றதில்லை, அப்படியே இதாயிட்டாரு. ராமதாஸோடய நெருக்கமாயிட்டாரு. அவங்க அன்புமணி பொண்ணுக்கோ யாருக்கோ கல்யாணம் பண்ணப்ப வீடு தேடி போய் கொடுத்தாங்க. அன்புமணி சொன்னதுக்கு என்னங்க, சந்திரமுகி படத்தில் வந்து சிகரெட்டு காட்சிகள் எதுவுமே இல்லையே, அதில் அப்படி பப்ளுகாம தானே ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீனில் பப்ளுகாமி எதையோ தூக்கி போட்டு இப்படி பிடிப்பாரு. சிகரெட்டை பிடித்தவர் பப்ளுகாமி பிடிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காட்சியெல்லாம் இது பண்ணல.
கலைஞர் அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் இருந்த உறவு பற்றி.
கலைஞர் ரஜினி அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து ரொம்ப பாசமாக தான் வச்சுருந்தார். அவர் எப்பவுமே வந்து கலைஞர் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
கலைஞருக்கு ரஜினியை பிடிக்கும்.
அவர் வந்து ஏன் 96 தேர்தலில் ரஜினி மூப்பனார் திமுகவோட கூட்டணி, தமாக கூட்டணிப்போ ரஜினிகாந்த் முழுமையாக ஆதரிச்சார்ல. இன்னொரு முறை ஜெயலலிதா ஆட்சி வந்து அந்த நாட்டை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னார்ல.
ஏன் ஜெயலலிதா மேல அவருக்கு இந்த அளவுக்கு கோபம் அடைந்து ஒரு வார்த்தையை பேசுவதற்கான?
அதாவதுங்க, எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் எல்லா நடிகர்களுக்குமே கொஞ்சம் ஒரு அரசியல் ஆசை வந்தது 87க்கு அப்புறம். அது rajinikanth வச்சு
இப்போ நம்ம பார்க்கும்போதே ஜெயலலிதா இறந்த பிறகு பல பேர் வந்தாங்க, அதே மாதிரி தான் அப்போ.
ஆமாம் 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 அது ஆமாம் ஆமாம் அது வந்தது. நீங்கள் அதை கவனிச்சிங்கனாலே தெரியும். இப்போ 87க்கு பிறகு ரஜினியோட படங்கள் எல்லாவற்றிலையும் ஒரு பொலிட்டிக்கல் இது இருக்கும். அந்த காலகட்டம் தமிழ்நாட்டில் வந்து அலெக்சாண்டர் ஆட்சி, ஆளுநர் கவர்னர் ஆட்சி, எம்ஜிஆர் இறந்துட்டாரு, ஜானகி அமைச்சரவை கலைக்கப்பட்டுருச்சு. அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா ஜானகி அமைச்சரவையை கிண்டல் பண்ணிலாம் ரஜினி பாடுபடியிருக்காரு. நாற்காலிக்கு சண்டை போடும் நீங்கெல்லாம் பைத்தியம் தாண்டாங்குவார். இதில் ராஜாதி ராஜாதி ராஜான்னு தான் நினைக்கிறேன். அந்த ரெண்டு ரஜினி இருக்கிறதுல ஜெயிலுக்குள்ளே இருக்க ரஜினி வந்து பாடுவார். ஏன்னா அப்போ சட்டசபையில் அந்த சண்டை நடந்தது, சேரை தூக்கி அடித்தாங்க, மைக்கு தூக்கி அடித்தாங்க. அதை கிண்டல் பண்ணிலாம் ரஜினி படத்தில் வச்சார். அது வரையும் அரசியலை ரொம்ப கிண்டல் டச் பண்ண மாட்டார் எம்ஜிஆர் ஆட்சி இருக்கிற வரையும். அப்புறம் ஒரு வெற்றிடம் வந்தவுடனே அதை கிண்டல் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல்லாம் வந்துச்சு. கொடி பறக்குறதுலாம் கண்ணா நான் புயல் மாதிரி வருவேன் அப்படிலாம் பேசுவார். கொடி பறக்குறதுலாம் படமே பஞ்சு டைலாக் தான் படம் முழுவதும். கண்ணா தூண்டில் போட்டால் மீன் சிக்கும் மின்னல் அப்படின்னு, வலை விரிச்சா சிக்கிறதுக்கு நான் ஒன்றும் மீன் இல்லை மின்னல் அப்படிங்குவார். சின்ன சின்ன டைலாக்லாம் அப்படியே லைட்டாக விட ஆரம்பிச்சார், பஞ்சு டைலாக்லாம் அப்போ இருந்தே. அப்புறம் ஜெயலலிதா எதிர்ப்புங்கிறது மன்னன் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி எதிர்க்கிற மாதிரியான கதை தான். மன்னன் அப்படி தான், மாப்பிள்ளையும் அப்படி தான், ஒரு மாமியார் எதிர்க்கிற மாதிரி. அதில் ஓப்பனாக சொல்லுவார் அந்த அம்மா, நான் அந்த ஊருக்கே ராணி, நான் இந்த ஊருக்கே, அதை ஏன் வாயால் சொல்லிக்கிட்டு ராஜா அப்படிங்கிறத நான் தான் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து அப்படியே பொலிட்டிக்கல் இது வந்துருச்சு. அப்புறம் இந்த அம்மாவுடைய சில வீடு பக்கத்தில் இருந்தது. அவங்க வந்து ஒரு இடத்துக்கு கிளம்புனா ரொம்ப லேட்டாகும், டிராஃபிக்கை நிப்பாட்டிடுவாங்க அங்கே கிளம்புறாங்கனாலே. இந்த மாதிரி விஷயத்தில் ரஜினி நேரடியாக பாதிக்கப்பட்டார். ஒரு முறை போகும்போது கார் நிப்பாட்டி அவர் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார். அதில் அவர் டென்ஷன் ஆகிட்டாருங்கிற மாதிரி சொன்னாங்க. ஈவன் அண்ணாமலை படத்திலேயே ஜெயலலிதா மனசில் வச்சு தான் டயலாக் விடுவார் இந்த மினு சக்கரவர்த்தியை பார்த்து. எம்ஜிஆர் காமராஜர் மாதிரி புனிதமானவங்க இருந்த அரசியலை ஏயா நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்குவார். ஜெயலலிதா ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அது கேட்பார் மினு சக்கரவர்த்தி, எப்பேற்பட்ட புண்ணியவான்கள் புனித அரசியல் புனிதமான அரசியல் ஏயா கெடுக்குறீங்க அப்படிங்குவார் ரஜினி. அந்த மாடெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு ரஜினி அண்ணாமலையிலே லைட்டாக பேச ஆரம்பிச்சிருவார். முத்துலலாம் நிறைய பேசுவாரே, நான் எப்போ வரேன் எப்படி வரேன்னு யாருக்கும் தெரியாது, வர வேண்டிய நேரத்துக்கு வந்துடுவேங்க. அதில் அந்த மீனா கிட்ட வம்புழுக்கிற மாதிரி சீன்லாம் லைட்டாக ஜெயலலிதா சீன்ற மாதிரி தான். இப்போ அவர் சொல்லுவார், கட்சியெல்லாம் இப்போ நமக்கு எதுக்கு காலத்தின் கையில். கடைசி வரையும் அப்படி தான் டைலாக் சொன்னார், காலத்தின் கையில் அது இருக்குன்னாரு. உடனே மீனா சொல்லும், என்னமோ திட்டமே இருக்கு அப்படிங்க குழுவாளிலே அப்படிங்கிறப்ப பண்ணார். அந்த ரங்கநாயகிங்கிற கேரக்டர் அந்த நாடகத்தில் அப்போ சொல்லுவார், ஏம்மா அந்த எச்சி தும்மல் விம்மல் பதவி பட்டம்லாம் வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, வரலைனாலும் ஏன்னு கேட்க முடியாது, இதெல்லாம் தானாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்ல. அதெல்லாம் 95 96 எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்த படம் முத்து. அப்போ ஜெயலலிதா முடிஞ்சா நீ கீழே இருக்க, முடிஞ்சா மேலே வா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அவர் உடனே இதெல்லாம் வேண்டாமா எனக்கு இதில் ஆசை இல்லை, அது எல்லாமே ஜெயலலிதாவை நோக்கி வரக்கூடிய விஷயங்கள் தான்.
இப்போ அந்த எலெக்ஷன்ல
முத்து படத்தில் இன்னொரு டயலாக் வரும், ரஜினி அடிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க தெரியுமா அந்த படத்தில் அரண்மனையை விட்டு. உடனே அந்த அம்மா வந்து கேட்கும், சரத்பாபுமா எங்கே முத்துங்க? அம்மா அவன் அனாதை பையம்மா, நம்ம அம்மா ஐயாவுக்கே துரோகம் செஞ்சுட்டானு. என்னடா சொன்னீங்க, இந்த மண்ணை ஆள வேண்டியதே அவன் தாண்டாங்க அந்த அம்மா படத்தில் தேட்டரே கத்துவாயே, இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன் தாண்டா, அவனை எப்பறம் இங்கேருந்து அடித்து விரட்டிங்க. இதெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் வச்ச செக்கு தான். அதனால் ஜெயலலிதா ரஜினிங்கிறது அப்படி ஆரம்பிச்சது. கடைசியில் அவர் திமுகவை வெளிப்படையாக ஆதரித்த தேர்தல் 96 தான். வேற எந்த தேர்தலையும் வெளிப்படையாக அவர் ஆதரிக்கல, 96 தேர்தல் தான்.
இப்போ அந்த வெற்றிக்கு வந்து ரஜினி குரல் கொடுத்ததுனால தான் ஜெயிச்சாங்கன்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்க. அது உண்மையா? அது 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 மாதிரி
இல்லைனாலுமே அப்போ திமுக தமாக தான் ஜெயிச்சிருக்கும். ஏன்னா அப்போ வந்து கடுமையான ஜெயலலிதா எதிர்ப்பு இருந்தது. ஏன்னா கூட்டணி கட்சியான காங்கிரஸே இங்கே தனியாக தமாகன்னு ஒன்று உருவாக்குற அளவுக்கான ஒரு கோபம் வந்து வந்தது. அந்த வளர்ப்பு மகள் திருமணம் அந்த மாதிரி இஷ்யூவில் பயங்கரமான எதிர்ப்பாக இருந்தாங்க. அதில் ரஜினியும் அந்த கோபத்தை பயன்படுத்திக்கிட்டார். அவர் சொன்னாரே, நான் ஏடிஎம்கே எதிர்க்கல, ஜேடிஎம்கே எதிர்க்கிறேன். இப்போ நடக்கிறது ஏடிஎம்கே கிடையாது, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச ஏடிஎம்கே இப்போ கிடையாது, இப்போ இருக்கிறது ஜெயலலிதா டிஎம்கே ஜேடிஎம்கே அப்படின்ட்டு ஒரு தூர்தர்ஷன்லேயே அதுலேயோ பேட்டி கொடுத்துருப்பார் ரஜினி. அதனால் அது இல்லை, அது வந்து ஒரு ஜெயலலிதா எதிர்ப்பு அலை வீசியது, வளர்ப்பு மகன் திருமணம் அது இதுன்னு. அந்த நேரத்தில் ரஜினி திமுக ஆதரவு கொடுத்தது ஒரு பலம். அப்போல்லாம் அந்த பாட்டை போட்டு தானே பிரச்சாரம் செஞ்சாங்க. மூப்பனார் சின்ன சைக்கிள் ரெக்க கட்டி பறக்குது அடி அப்படி சைக்கிள் சின்னத்துக்கு அது அண்ணாமலை பாட்டெல்லாம் போட்டு ஈஸியாக பிரச்சாரம்லாம் செஞ்சாங்க.
இப்போ இந்த சைடு வந்து அவருடைய தனிப்பட்ட அரசியல் பார்வை இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஆன்மீக அரசியல் அப்படின்றதா இருக்கட்டும். இப்போ சமீப நாட்களுக்கு முன்பாக போயிட்டு யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்துட்டு வந்தாப்புல, நம்ம தூத்துக்குடி பிரச்சனை அப்போது சமூக விரோதிகள் உள்ளே பூந்துட்டாங்க அப்படின்றது. இப்போது வெறும் திரைப்பட நடிகர் இப்படி இருக்குன்ற பாதை இந்த இடத்துலலாம் வந்து தன்னுடைய பார்வைகளை பதிவிடுறதும் இது மாதிரியான விஷயங்களை செய்கிறதும் எப்படி பார்க்குறீங்க?
ரஜினிகாந்துக்கு ரசிகர்கள் உருவானது எப்படி தெரியுமா? அவருடைய அந்த கருப்பு நிறம், ஒர்க்கிங் கிளாஸ் ஃபேஸ், சுறுசுறுப்பு, அது மட்டும் இல்லாமல் அவர் நடித்த உழைக்கும் மக்களுக்கான படங்கள். என்ன மாதிரி படம்னா காளி, கழுகு, இந்த மாதிரி படத்தில், அதெல்லாம் மூட நம்பிக்கைக்கு எதிரான படம், அதில் அவர் நடித்தார். ஈவன் இராணுவ வீரனில் கூட ஒரு பிராமின் ஃபேமிலி ஒரு கோனார் கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணுற மாதிரி கதை காமிச்சுப்பாங்க. இவர் பிராமின் மாதிரியும் பிராமினாக இருந்துட்டு பூணல் போட மாட்டார். ஜாதி மறுத்து திருமணம் செய்கிறத அலோவ் பண்ணுவார். தங்கச்சி வந்து ஒரு கோனார் சமுதாயத்தை சேர்ந்த பையனை காதலிக்கிறது இவர் அலோவ் பண்ணுவார். ஊர்காவலன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் இவர் I think ஒரு தலித் சமூகம் மாதிரி, ஒரு கொஞ்சம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் மாதிரி காமிப்பாங்க. ஒரு பெரிய பண்ணையார் பொண்ணை வந்து இவருடைய தம்பி காதலிப்பாங்க. பண்ணையார் வந்து ஜாதகம், ஜோசியம், சாமியார்களை வச்சு இவர் தம்பியை கொன்றுவான். ஸோ தான் தம்பியோட மனைவி விதவிக்கு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி வைப்பார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். தன்னுடைய தங்கை மனைவிக்கு விதவையானதுக்கப்புறம் இன்னொரு திருமணத்தை பண்ணி வைப்பார். இதில் ஒரு தலித் இடைநிலை சாதி பண்ணையார் காதல் இருக்குது. அப்புறமேட்டு மூட நம்பிக்கை எதிர்ப்பு இருக்குது. விதவிக்கு திருமணம். இதெல்லாம் 1987 மனோபாலா டைரக்ஷன் ஊர்காவலன். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணார். ஸோ தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் ஜாதிக்கு எதிராக, சடங்குகளுக்கு எதிராக, இந்த பண்ணையார்களுக்கு எதிராக நடித்தாதான் உங்களுக்கு வந்து ரசிகர்கள் வருவாங்க. அப்படி தான் எம்ஜிஆருக்கும் வந்துச்சு, ரஜினிக்கும் வந்தது. ஏன்னா ரசிகர்கள் மாசுங்கிறவங்க அவங்க தான் உங்களுக்கு. நீங்கள் நிஜத்தில் உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆட்களை பொறுத்த வரையும் நிஜத்தில் அவன் ஜாதிவாதியாக இருப்பான், காதலுக்கு எதிராக இருப்பான். ஆனால் படத்தில் வந்து காதலுக்கு ஆதரவாக பேசுகிறான், இவனும் கை தட்டுவான், சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படிங்குவான். இதான் நம்ம பையில இங்கே நம்ம ரசிகர்கள். ஸோ ரஜினிக்கும் அவருடைய இந்த மாதிரியான தன்மைகள், ஏழைகளுக்கு சார்பாக இருக்கிறது, பற்ற லோக்கல் பற்ற அப்படின்னு கட்டுறது, காளி, இந்த மாதிரியான தன்மைகளுடன் இருக்கும்போது தான் அவர் ரசித்தாங்க. அவருடைய இந்த மாதிரி மதவாதிகளுக்கு ஆதரவாக, பாசிசவாதிகளுக்கு ஆதரவான இந்த மனநிலைங்கிறத என்றைக்கும் மக்கள் ஏற்றுக்கொண்டது அல்ல. ஓப்பனாக சொல்கிறேங்க, ரஜினியோட பாட்ஷா திரைப்படம் தாங்க ஹிட் ஆச்சு. அவர் இமயமலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன பாபா ஃபெயிலியர் ஆச்சா இல்லையா? அந்த ராகவேந்திரா படத்துக்கு அப்புறம் இவர் தன்னை அந்த ஒரு கடவுள் நம்பிக்கையோட ரொம்ப இணைச்சிக்கிற ஒரு கல்ச்சர்லாம் இவருக்கு வந்துருச்சு. ஆனாலும் பாருங்க, ஒரு மதவாத ஒரு பாசிச அவங்க வடக்க பண்ற மாதிரியான ஒரு பாஜக அரசியலை இங்கே அவர் செய்ய மாட்டாரு, செய்யவும் முடியாது.
இப்போ பாட்ஷா படத்தில் என்ன, மாணிக் நை மாணிக் பாஷா அப்படின்னு சொல்லுவார். உடனே எல்லாரும் பாஷா பாஷான்னு கத்துவாங்க. நான் மாணிக்கம் இல்லை பாட்ஷா, நான் ஒரு இந்து இல்லை நான் ஒரு முஸ்லீம்னு சொல்லும் போது தான் தமிழ்நாட்டில் இந்துவே கைத்தட்டுவான். அப்படிதான் ரஜினி இது பண்ணார். தளபதி படத்தில் ஓப்பனிங் சீன்லேயே ஒரு இஸ்லாமியர் பணத்தை அப்படி தூக்கிட்டு பள்ளிவாசல் அப்படி இதுக்கிட்டு போவார் ரஜினி. நல்ல இது படிக்காதவன் படத்தில் ரஜினிகாந்தை எடுத்து வளர்ப்பவர் ஒரு இஸ்லாமிய பெரியவர் நாகேஷ், அவர் தான் எடுத்து வளர்ப்பார் ரஜினியை. சிவாங்கிற படத்தில் கூட அவருடைய நெருங்கிய நண்பர் கிறிஸ்தவர் சிவான்னு ஒரு படம் நடித்தார். ரகுவரனும் ரஜினி நடித்த படம். ஓ பார்வதி அப்படின்னு ரஜினி சோபனாவோட பண்ணுற சீன். ஸோ இந்த கூறுகள் தான் ரஜினியை வெற்றி பெற வைத்தது. இதே ரஜினி புரிஞ்சுக்கணும். அவர் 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 அரசியலில் வந்திருந்தால் அவர் தோத்திருப்பார். இந்த கூறுகளுடன் அவர் வந்து குருமூர்த்தி கைடன்ஸை கேட்டுக்கிட்டு, துக்ளக்கு நல்ல பத்திரிகை, மோடி நல்ல சிறந்த ராஜதந்திரி, யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்துட்டு நான் எப்பவுமே காலில் விழுகிறது என் பழக்கம் அப்படிலாம் பேசினாருன்னா எடுபடாது.
நீங்கள் பேசின வீடியோவை அவர் பார்த்ததா ஒன்று சொன்னீங்களே,
ஆமாம், அது உண்மைதான். அது அதாவது எனக்கு அதான்
இல்லை அந்த சம்பவம் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன்.
துக்ளக் இதயாவிடம் நான் பேட்டி கேட்டேன். துக்ளக் இதயாங்கும் போதே அவர் எந்த பத்திரிகைன்னு உங்களுக்கு தெரியும். துக்ளக் பத்திரிகை யாரோட பத்திரிகை? குருமூர்த்தி பத்திரிகை. அது யாரு, எந்த சார்பு? RSS BJP சார்பு. அந்த பத்திரிகையில் பணிபுரிகின்ற மூத்த பத்திரிகையாளர் களப்பணியில் ஃபீல்டு ஒர்க் பண்ணி எந்த கட்சி ஆட்சிக்கு வருங்கிறத 20 வருஷமா அவர் கரெக்டாக சொல்லுவார். துக்ளக் பத்திரிகையில தான் வேலை பார்க்குறாரு. ஆனால் திமுக தான் ஜெயிக்க போகுது, பிஜேபி தோத்துரும், ஜெயலலிதா தோத்துரும்னு கரெக்டாக சொல்லுவாராம். இதை சோவே சொல்லியிருக்காரு. துக்ளக் இதயா யார் அப்படிங்கிறத சோவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பவுமே சில சமயம் எனக்கு பிடிக்காத மாதிரிலாம் புள்ளி விவரம் தருவார், ஆனால் அதுதான் நடக்கும். ஒரு துக்ளக் இதயா வந்து தெளிவானவர், கரெக்டாக சொல்லுவார். ஐயா நம்ம ஏடிஎம்கே ஜெயிக்கும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், அந்த வண்ண தொலைக்காட்சி பெட்டி கலைஞர் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய இடத்துல மாறிடுச்சுங்கய்யா, டிஎம்கே தான் வரப்போகுதுங்கன்னு 2006 சொன்னாராம். அதே மாதிரி நடந்துச்சான். அதே மாதிரி புள்ளி விவரத்தோட பேசினவர். அந்த துக்ளக் இதையாட்ட நான் பேட்டி எடுத்தேன். என்னங்க சார் ரஜினி வரப்போறாரு, கமல் வரப்போறாருன்னப்ப அவர் சொன்னாரு, பெரும்பாலும் இந்த சினிமா நடிகர்கள் அல்லது திராவிட இயக்கத்துக்கு எதிரானவர்கள் மாற்றானவர்கள் அரசியலுக்கு வந்தால் வரவேற்கிற களம் கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் தான். அங்கேயே ரஜினிக்கும் கமலுக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட தேராதுன்ட்டார். நான் கேட்டேன், என்னங்க ரஜினி கமல் எவ்வளோ பெரிய ஆளுன்னு. அட நீங்கள் வேற, கமலஹாசன் அரசியலுக்கு வந்ததே அங்கே உள்ள மக்களுக்கு தெரியல, கமலஹாசனு தெரியுது, அரசியல்வாதி கமலா யாருக்குமே தெரியல. அப்புறம் ரஜினிக்குமே வரவேற்பு இல்லைங்க அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு ரியாஸ்னு ஒரு பிஆர்ஓ, இப்போ ரஜினி டைரெக்டாக ஃபோன் பண்ண மாட்டார். ரஜினி அவ்வளோ பெரிய ஆள் வந்து ஃபோன் பண்ணி பார்த்தேன் ஜீவா டடி கொடுத்த பேட்டி பார்த்தேன் வெரி நைஸ் அப்படின்னா சொல்ல போகிறாரு. அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க, தன்னை பற்றி வரக்கூடிய விமர்சனங்கள் பாராட்டுகள் இதெல்லாம் கவனிப்பாங்கல்ல. இல்லை ரஜினி வந்து பார்த்துருப்பாரு. ரியாஸ் வந்து இந்த மாதிரி தகவலை நீ சொன்ன தகவல் உண்மையா? ஏன்னா இந்த இடத்துல ரஜினியை விமர்சிக்கிறதா அவர் எடுக்க மாட்டார். நம்ம வந்தா ஜெயிப்போமா, வந்தா எப்படி வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இவங்க தலைவா எம்ஜிஆருக்கு அப்புறம் நீ தான், என்டி ராமராவுக்கு அப்புறம் இப்படிதான் சொல்லி தான் கூட்டி வச்சிருப்பாங்க. உண்மையில் போனால் கிரவுண்ட் ரிப்போர்ட் எவ்வளோதான், நீங்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் பயன், ஓட்டை ஷேர் பண்ணுறதுனால நீங்கள் ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி நிலவரம் தான். துக்ளக் பத்திரிகையில் வேலை செய்கின்ற இதயாங்கிற ஒரு நபரே இதை சொல்லும் போது அவர் ரஜினி சார் வந்து நம்பிட்டார். அப்படியா, அவர் புத்திசாலிங்க, அது உண்மை, இதுதான் யதார்த்தம் தெரிஞ்சா.
அந்த
அப்போ அந்த நேர்காணல்ல அவர் பார்த்துருக்காரு. அதாவது இப்போ என்ன, இது என்ன 2020 நடந்தது, அது கண்டிப்பாக பார்த்துருக்காரு. இப்போ பார்க்காம எப்படி அது துக்ளக் இதயா போன்றவர்கள்லாம் ரஜினிக்கு நெருக்கமானவங்க தான். ஏன்னா அவங்க துக்ளக் பத்திரிகை படிக்கக்கூடியவர் தான். ரஜினிகாந்தே நான் துக்ளக் பத்திரிகை தான் படிப்பேன்னு சொல்றாருல. அப்போ துக்ளக் பத்திரிகையில் வேலை பார்க்குற ஒருவர் வந்து துக்ளக்கு கொண்டாடுகிற அல்லது துக்ளக்கு முன்னிறுத்துகிற ரஜினிகாந்துக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்க மாட்டாருங்கன்னு அவர் யதார்த்தத்தை சொல்றாரு. அவர் ஒன்றும் ரஜினி எதிர்ப்பாளரும் கிடையாது, ரஜினி ஆதரவாளரும் கிடையாது. யதார்த்தத்தில் ஐயோ பாவம் பாலிடிக்ஸ் வந்தால் ரஜினி மாட்டிக்குவாருங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூட தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பார்த்துருக்காரு. அவர் ஒன்றே அவர் கோவப்படலையே, ஜீவா மீது கோவப்படல, துக்ளக் இதயா மீது கோவப்படலையே, இவங்கெல்லாம் நமக்கு எதிரிகள் கிடையாது, ஆனால் கரெக்டாக நம்மளை உண்மையிலே சொல்லப்போனால் இவர்கள் தான் நம்ம நலம் விரும்பிகள், நம்மளை அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களாம் நம்மளை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, நம்மளை தோக்கடிக்க பார்க்குறாங்க, இவங்க தான் சார் ரஜினி சார் வந்தால் தோத்துருவாங்கன்னு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்கிறத புரிந்து கொண்டு அவர் அரசியலிருந்து விலகிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் நிறைய கேட்டிருக்காரு, கவனிச்சிருக்காரு புள்ளி விவரங்கள். ஏன்னா வெறுமனே ஒரு திமுக காரர் உட்காந்து இப்படி ஒரு புள்ளி விவரத்தை சொன்னால் ரஜினி நம்ப மாட்டார். ஆமாம், திமுக காரங்க நமக்கு எதிராக தானே இருப்பாங்க, அவங்களாம் ஆன்டி பிஜேபின்னு. பாஜக ஆதரவு பத்திரிகையில் வேலை பார்க்குற ஒரு பத்திரிகையாளரே அந்த அப்படி ஒரு கருத்துக்கள் சொன்ன உடனே ரஜினியோட மனது வந்து மாறி இருக்கு. அதுதான் நடந்திருக்கு.